Praise the Lord. Hallelujah. Praise the Lord. என் அன்புக்குரியவர்களே, இந்த நேரத்துல கூட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். தொடர்ந்து நாம் தெய்வீக சுகத்தை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். விடுதலையின் நேரம் இந்த நிகழ்ச்சிக்காக உங்களை நான் வரவேற்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நேற்று தினத்துல கூட நம்ம பார்த்தோம், கடந்த நாட்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எப்படி நாம் தெய்வீக சுகத்தை அனுபவிப்பது, தெய்வீக ஆரோக்கியத்தை நாம் எப்படி பெற்றுக்கொள்வது, அதனுடைய காரியங்களை குறித்தெல்லாம் நாம் தியானித்து வருகிறோம். இன்றைக்கு கூட ஒரு காரியத்தை குறித்து நாம் பார்க்க போறோம். நேற்று தினத்துல நான் சொல்லியிருந்தேன், இந்த தெய்வீக சுகத்தை குறித்து பார்க்கும்போது நான் தெய்வீக சுகத்தை பெற்றுக்கொள்ளணும்னா, இதை நான் அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால், அப்போ நான் மருந்து மாத்திரையெல்லாம் சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லையா? அதெல்லாம் நான் தூக்கி போட்டுடலாமா? என்னோட மெடிசன்ஸ் எல்லாம் நான் தூக்கி போட்டுடலாமா? அதெல்லாம் எனக்கு அவசியம் இல்லையா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கு. இதுல ஒரு காரியம் இருக்கு பாருங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதோ ஒரு ஜெப கூட்டத்துக்கு போயிருப்பாங்க, அங்க தேவனுடைய வார்த்தை கேட்டிருப்பாங்க, அங்க சில காரியங்கள் அவங்களுக்கு விருப்பமான காரியங்களை அவங்க கேட்பாங்க. உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, அதன்படி செய்கிறேன் என்று சொல்லி உடனே எந்த ஒரு காரியத்தையும் யோசிக்காம செயல்படுத்துவாங்க. ஆனா அது தோல்வியில முடிஞ்சிருப்பாரு. உதாரணமா சொல்ல போகணும்னா, என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருந்தாரு. அவரை பார்க்கும்போது அவரு கண்ணுக்கு அந்த கண்ணாடி அவர் அணிந்திருப்பார். ஒரு நாள் இப்படியாக அவரு என்ன பண்ணாருன்னா, ஒரு நல்ல ஒரு ஜெப கூட்டத்துக்கு போனாரு. போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, அங்க பிரசங்கிக்கிற வார்த்தைகளை கேட்டு சில காரியங்களெல்லாம் கேட்டுட்டு வந்து என்ன பண்ணாருன்னா, தன்னுடைய கண்ணாடியை தூக்கி வீசிட்டார். தூக்கி வீசிட்டு, இதுக்கு மேல எனக்கு கண்ணாடியே தேவையில்லை, நான் என்ன பண்ண போறேன், நானே இந்த காரியங்களெல்லாம் நானே சுகத்தை நான் பெற்றுக்கொள்ள போறேன், இது எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி அவர் சுயமாக என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, கண்ணாடியை தூக்கி போட்டார். அவருக்கு பார்வையில கொஞ்சம் குறைபாடு இருக்கு. கடைசியில பாத்தீங்க அப்படின்னாக்கா, நாட்கள் போனது, வருஷங்கள் போனது, அவர் பார்க்கறதுல சிரமப்பட ஆரம்பிச்சார். கொஞ்சம் ஸ்ட்ரெயின் எடுக்க ஆரம்பிச்சார், கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. அவர் எப்படியோ, இல்லை நான் திரும்ப கண்ணாடி போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கண்ணாடியை போடலை, எந்த ஒரு பரிசோதனையும் செய்யலை. ஆனா அதிகமா ஸ்ட்ரெயின் பண்ண ஆரம்பிச்சார்.
அதுக்கப்புறம் மீண்டுமாக அந்த பிரச்சனை அதிகமாகி அவருக்கு சில பிரச்சனை உண்டாகிறதுனால, பார்வை முற்றிலுமா அவருக்கு குறைபாடு அதிகமா இருந்ததுனால கடைசியில் அவர் மறுபடியும் மருத்துவமனைக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. அப்ப மருத்துவமனைக்கு போகக்கூடிய சூழ்நிலை வந்த உடனே அவர் மறுபடியுமாக அந்த இடத்துல பரிசோதனை பண்ணும்போது முன்னாடி இருந்த அந்த குறைபாட்டை விட அந்த குறைபாடு ரொம்ப அதிகமா இருந்தது. அவர் ஒரு ஜெப கூட்டத்துக்கு போனாரு. போயிட்டு வந்துட்டு தான் இந்த காரியத்தை அவர் செய்யறாரு. ஆனா அங்க என்ன நடக்குது பாருங்க, அவர் உடனே அந்த கண்ணாடியை அவர் தூக்கி போட்டார். தூக்கி போட்ட மாதத்துல என்ன ஆச்சு, அது சுகமாகல. மாறாக என்ன நடந்துச்சுன்னா அந்த பிரச்சனை அவருக்கு அதிகமாயிருச்சு. இன்னைக்கு நிறைய பேர் அப்படித்தான் நினைக்கிறாங்க. அப்ப இதுக்கு என்ன காரணம், ஏன் சுகமாகல, அதைத்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த நிறைய பேருக்கு இந்த குழப்பம் இருக்கு இன்னைக்கு. அப்ப நாம தெய்வீக சுகத்தை நம்ம பெற்று அனுபவிக்கிறோம்னா மருந்தே தேவையில்லை, மாத்திரையே தேவையில்லை, அல்லது எந்த ஒரு டாக்டர்ஸோட ட்ரீட்மெண்ட்டும் எனக்கு தேவையில்லை, ஆலோசனை தேவையில்லை அப்படின்னு நிறைய பேர் முடிவு எடுத்துறாங்க. அது கடைசியில் அவங்களுக்கு பெரிய பிரச்சனையா ஆயிருது. ஆனா வேதத்தின் அடிப்படையில நம்ம பார்க்கும்போது வேதம் நமக்கு என்னதான் அப்படி இதை குறித்து என்ன தெளிவு திட்டமா சொல்லி கொடுக்குது. இதை குறித்து நான் இந்த காரியங்களை தியானித்து கொண்டிருக்கும் போது கர்த்தர் ஒரு சில காரியங்களை அவர் எனக்கு நினைப்பூட்டினார். அப்ப அதை வாசிக்கும் போது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு பாருங்க. அப்ப எந்த ஒரு தேவனுடைய மனுஷன் உடனே நீங்க மெடிசனை தூக்கி போட்டுருங்க, அது தேவையில்லை அப்படின்னு அநேகர் அப்படி சொல்றது கிடையாது. நான் என்ன ஆலோசனை சொல்லுவேன்னா, விசுவாச மக்களுக்கு நான் சொல்றது, எங்கள்கிட்ட நம்மள்ட்ட ஜெபிக்க வரவங்களுக்கு நானும் ஒரு ஆலோசனையா சொல்லுவேன். நீங்க உடனே மாத்திரை தூக்கி போட வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவேளை நீங்க மாத்திரை எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்க விசுவாசத்தோட ஜெபித்து விட்டு அதை எடுங்க. எப்படி ஜெபம் பண்ணுங்க? ஆண்டவரே, இந்த மெடிசன் எடுக்காத அளவுக்கு எனக்கு பரிபூர்ண ஆரோக்கியத்தை கொடுங்க, உம்முடைய அசாதாரணமான சுகமளிக்கிற வல்லமை எனக்குள்ள பாய்ந்து வரட்ட ஆண்டவரேன்னு சொல்லி நீங்க ஜெபம் பண்ணி என்ன பண்ணுங்க, அந்த விசுவாசத்தை வளர்த்து கொள்ளுங்க. இப்படிப்பட்ட நிலைமை எனக்கு இனி வரக்கூடாது, நான் தொடர்ந்து இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ல இருக்கக்கூடாது ஆண்டவரேன்னு சொல்லி நீங்க செய்யும் பொழுது நிச்சயமாக நீங்க என்ன பண்ண முடியும், சுகமாக்கப்பட முடியும் என்று சொல்லிதான் நான் ஆலோசனை. அவங்க பெற்றுக்கொள்வாங்க. மீண்டும் அந்த பலவீனத்துல அவங்க போய் சிக்கிறது இல்லை. ஆனா இதான் சரியான ஒரு காரியம்னு சொல்லி நான் நினைக்கிறேன். தேவன் விடுதலை கொடுத்தால் விடுதலை கொடுத்ததுதான். ஆனா இங்க ஒரு பிரச்சனை இருக்கு. என்ன பிரச்சனை இருக்கு? நாம் எப்படி இதை எடுத்துக்கொள்ளுகிறோம் என்கிறதுலதான் இருக்குது பாருங்க. சிலர் என்ன பண்றது இல்ல, விசுவாசத்தை வளர்த்து கொள்றதில்ல. எங்கேயோ ஒரு காரியத்தை கேட்டதுனால உணர்ச்சி பெருக்குனால என்ன பண்றாங்கன்னா உடனே முடிவெடுத்துறாங்க, மாம்சத்துல முடிவெடுத்துறாங்க. ஆனா அந்த விசுவாசத்துல வளரணும் இல்லையா? அந்த விசுவாசம் எனக்குள்ள பெருகணும் இல்லையா? அதை குறிச்ச தேடலும், அதை குறிச்ச தியானமும், அதை குறிச்ச கர்த்தருடைய வெளிப்பாடுகளும் எனக்குள்ள எப்ப பெருகுதோ அப்பதான் பாருங்க நான் பரிபூர்ணமா சுகமாக்கப்பட முடியும். அப்பதான் அந்த விசுவாசத்தினால் உண்டாகிற பலனை நான் அனுபவிக்க முடியும் பாருங்க. அப்ப இங்க அதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கு. ஒரு ஒரு உதாரணமாக வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் பார்ப்போம். யோவான் 9ஆம் அதிகாரம் 6வது வசனத்துல நம்ம பார்க்கும்போது என்ன ஒரு காரியம் இங்க காணப்படுது பாருங்க. யோவான் 9ஆம் அதிகாரம் 6வது வசனம். இதுல நாம் பார்க்கும்போது இங்க அற்புதமான ஒரு சம்பவம் நடக்குது. ஆண்டவர் என்ன பண்றாரு? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து 9ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல பார்க்கும்போது, 1ஆம் வசனத்திலிருந்தே பார்க்கும்போது ஒரு பிறவி குருடனை காண்கிறார். அப்போ அவனை சுகமாக்கணும்னு சொல்லி வந்த பொழுது அவர் பாருங்க ஒரு வசனத்தை சொல்றார். அப்பொழுது அவருடைய சீஷர்கள் அவரை நோக்கி, ரபி, இவன் குருடனாய் பிறந்தது யார் செய்த பாவம்? இவன் செய்த பாவமோ இவனை பெற்றவர்கள் செய்த பாவமோ என்று கேட்டார்கள். அதெல்லாம் சில காரியங்களை சொல்றாங்க. அவரும் திருப்பி ரிப்ளை பண்றாரு. அதுக்கப்புறம் ஒரு காரியத்தை அவர் செய்றார் பாருங்க. 6ஆம் வசனத்துல, இவைகளை சொல்லி அவர் தரையிலே துப்பி உமிழ் நீரினால் சேருண்டாக்கி அந்த சேற்றை குருடனுடைய கண்களின் மேல் பூசி, நீ போய் சீலோவாம் குளத்திலே கழுவு என்றார். சீலோவாம் என்பதற்கு அனுப்பப்பட்டவன் என்று அர்த்தமாம். அப்படியே அவன் போய் கழுவி பார்வையடைந்தவனாய் திரும்பி வந்தான். இங்கே அற்புதமான ஒரு காரியம் நடக்குது. பிறவியிலேயே அவன் பார்வையற்றவனாய் இருக்கிறான். அப்படி இருக்கிற பட்சத்துல ஆண்டவரிடத்துல அவனை கொண்டு வராங்க. அவன் பிறக்கும் போதே அப்படிதான் இருந்திருக்கிறான். அப்போ ஆண்டவரிடத்துல கொண்டு வரும் பொழுது கர்த்தர் ஒரே வார்த்தை தான் சொல்லுகிறார் பாருங்க. என்ன வார்த்தை சொல்றாரு? அவனை நிற்க வைத்து விட்டு அவர் உமிழ்நீரை அவர் என்ன பண்றாரு? அந்த கொஞ்சம் மண்ணை எடுத்து அதை உமிழ்நீரை துப்பி அதை சேர் உண்டாக்கி அவன் கண்களிலே பூசுகிறார். மற்ற இடத்துல எல்லாம் பார்க்கும்போது அவர் தொட்டார் சுகமானாங்க, அவரை தொட்டவர்கள் சுகமானாங்க இல்லையா? அவர் சொன்னாரு, நீ எழுந்துரு அப்படின்னப்போ மரித்தவர்களே உயிரோடு எழும்பினாங்க. இப்படி அவருடைய சுகமளிக்கிற வல்லமை பல சூழ்நிலைகளை காணப்படுகிறது. ஒரே ஸ்டைல் வந்து இல்லை. ஒவ்வொரு இடத்துலையும் அவருடைய சுகமளிக்கிற வல்லமை வித்தியாசமான முறையிலே வெளிப்படுகிறதை நாம் பார்க்க முடியும். அவர் அற்புதங்களை செய்தது அப்படிதான், வித்தியாசமான முறையிலே ஒவ்வொரு முறையும் செய்கிறார். ஒரே முறையில அவர் செய்ய கிடையாது. அப்போ இன்னைக்கு நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம்னா, ஒரே முறையில தான் அவர் செய்வாரு, அவருக்கு இப்படி செஞ்சாருங்க அதே மாதிரி எனக்கு செய்வாரு, அப்படி கிடையாது. இன்னொருவருக்கு இன்னொரு மாதிரி அவர் செஞ்சிருப்பாரு, ஆனா நமக்கு ஒரு வேற மாதிரி தான் செய்வார். அப்போ இவர்கள் எதிர்பார்த்தது அதுதான், அப்படியே தொடுவாரு, தொட்டோன்னா என்ன ஆயிரும், அப்படியே சுகமாயிரும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அவரு வேற ஒரு காரியத்தை செய்கிறார். உமிழ்நீரை மண்ணில துப்பி அதை சேருண்டாக்கி அதை குழைச்சி என்ன பண்றாரு, கண்ணுல பூசுறார். பூசிட்டு சொல்றாரு, போய் இந்த குளத்துல நீ கழுவு, சீலோவாம் குளத்துல கழுவு, கழுவுனோன்னா நீ சுகத்தை பெற்றுக்கொள்வேன்னு சொல்லி ஆண்டவர் அந்த இடத்துல சொல்லுகிறார். அதே போல அவன் போய் கழுவுகிறான், அவன் சுகமாக்கப்படுகிறான், கண்கள் திறக்கப்படுகிறது, அவன் பார்வை பெற்றுக் கொள்கிறான். அப்போ ஆண்டவர் அந்த இடத்துல என்ன பண்றாரு பாருங்க. நான் இப்படியாவது தியானிக்கிறேன், ஆண்டவர் அந்த இடத்துல அவனுக்கு ஒரு மருந்தை உண்டாக்குகிறார், அவனுக்கு ஒரு மெடிசனை அங்கு உருவாக்குறார் பாருங்க. இந்த உமிழ்நீர்ல என்னென்ன காரியங்கள் இருக்கிறதுனா அது ஒரு பெரிய ஒரு மருத்துவ காரியங்கள் இருக்கிறது. அது பெரிய ஒரு தனிப்பட்ட முறையில் அது நம்ம பார்க்கணும். அப்போ சில பேர் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க, அது என்ன மண் எடுத்தாரு, அப்போ உமிழ்நீர்ல என்ன காரியங்கள் இருக்குன்னு சொல்லி, அது ஒரு பெரிய ஆராய்ச்சி. ஆனா இந்த இடத்துல ஒரு வித்தியாசமான முறையிலே அவர் சுகத்தை கொடுக்கிறார். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், சில நேரங்களிலே நாம் இப்படிப்பட்ட ஆலோசனைகளை ஏற்க மறுக்கும் பொழுது, மருத்துவத்தை அல்லது மருத்துவர்களுடைய ஆலோசனையை கேட்காத பட்சத்திலையும் நம்ம என்ன பண்றோம், பாதிக்கப்படுகிறோம். அப்ப தெய்வீக சுகங்கிறீங்களே, அப்புறம் அதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னா, முதலாவது எனக்குள்ள என்ன பண்ணணும், கிறிஸ்துவின் மேல் இருக்கிற நம்பிக்கை பெருக வேண்டும், விசுவாசம் பெருகணும். அப்ப விசுவாசம் எப்படி பெருகும்? என்கிட்ட இப்படி ஒருத்தர் கேட்டாரு, விசுவாசமே வரமாட்டேங்குது பாஸ்டர், விசுவாசம் பெருகுனா என்ன பண்ண? அப்ப விசுவாசம் வரணும்னா நம்ம என்ன செய்யணும் பாருங்க. பைபிள்ல வாசிக்கிறோம், ரோமர் 10ஆம் அதிகாரம் 17 வசனத்துல இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அங்க ஒரு காரியத்தை என்ன சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. ஆதலால் விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். அப்ப விசுவாசம் எதனால வருமா? விசுவாசம் கேள்வியினாலே வரும். அப்ப கேள்வி எதனால வரும் இல்லையா? அப்போ கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். விசுவாசம் தேவனுடைய வார்த்தையை கேட்பதின் மூலமாக, வசனத்தை அறிந்து கொள்வதன் மூலியமாகத்தான் விசுவாசம் உண்டாகும். சும்மா ஒரு நாள் போய் எங்கேயோ அட்டன் பண்ணிட்டு ஒரு மாம்சத்து ரீகையா நம்ம மாம்ச சிந்தையின்படி எதையோ உணர்ச்சி வசப்பட்டு செஞ்சுட்டு இது நடக்கலையே அது நடக்கலையே அப்படிங்கிறதுல விசுவாசம். விசுவாசத்தை நாம் தான் வளர்த்து கொள்ள வேண்டும். விசுவாசம் தானா வந்துருமா? விசுவாசத்தை துவக்கிற ஆண்டவர் தான். அந்த எண்ணத்தை கொடுக்கிறவர் ஆண்டவர் தான். விசுவாசத்தை கொடுக்கிறது ஆண்டவர் தான். ஆனா அவர் நமக்குள்ள அந்த விசுவாசத்தை கொடுக்கும் பொழுது அதை பற்றி கொண்டு தேவ வசனத்துல தேவனை அறிந்து கொள்றதெல்லாம் முற்படும் பொழுது அந்த விசுவாசம் நமக்குள்ள என்னப்படுது? விருத்தி அடைகிறது. அப்ப இந்த விசுவாசம் விருத்தி அடையும் பொழுது இப்போ ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்றோம் அப்படின்னா, நான் தெய்வீக சுகத்தை பெற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறேன். அதான் நடக்கும் பாருங்க. அப்போ விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். அப்போ எனக்கு அந்த ஞானம், அந்த அறிவு, அந்த வெளிப்பாடு எங்கிருந்து வரணும்? எனக்கு வசனத்திலிருந்து தான் வரணும். அப்படிதான் இங்க சொல்லப்பட்டிருக்கு. கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். அப்போ இந்த வசனம் தான் என்னது? சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியமே உங்களை விடுதலையாக்கும். நான் வாசிக்கிறோம். அப்ப சத்தியம்னா என்ன அப்படின்னும் போது யோவான் 17:17 சொல்லப்பட்டிருக்கு, உம்முடைய வசனமே சத்தியம். நிறைய இடத்துல வாசிக்கிறோம் இல்லையா? நானே வழியும் சத்தியமா ஜீவனமா இருக்கிறேன்னு கிறிஸ்து சொல்லுகிறார். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று வேதத்துல வாசிக்கிறோம். அப்ப சத்தியம் சத்தியங்கிறாங்களே அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தெளிவாக வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு யோவான் 17:17 படி, உம்முடைய வசனமே சத்தியம், உம்முடைய வசனமே சத்தியம். அப்போ இந்த வசனத்தை அறிந்து கொள்ளும் பொழுது, இந்த வசனத்தில் இருக்கிற வெளிப்பாட்டை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது, இந்த வசனத்திலிருந்து தேவனுடைய வெளிச்சத்தை பெற்றுக்கொள்ளும் பொழுது நாம் தெய்வீக சுகத்தை அற்புதமாய் அனுபவிக்க முடியும். இதுல ஒரு சுவாரஸ்யமான ஒரு காரியம் இருக்கு பாருங்க. இதே சம்பவத்தை, இந்த யோவான்ல படிச்ச அதே சம்பவத்தை நம்ம மார்க்கு 8ஆம் அதிகாரத்துல வாசிக்கும் போது பாருங்க, அந்த இருக்கு 22ஆம் வசனத்திலிருந்து பார்க்கும்போது, பின்பு அவர் பெத்சாயிதா ஊருக்கு வந்தார். அப்பொழுது குருடனை அவரிடத்தில் கொண்டு வந்து அவனை தொடும்படி அவரை வேண்டிக் கொண்டார்கள். அவர் குருடனுடைய கையை பிடித்து அவனை கிராமத்துக்கு வெளியே அழைத்து கொண்டு போய் அவன் கண்களில் உமிழ்ந்து, என்ன செய்யறார் பாருங்க, கண்களில் உமிழ்ந்து அவன் மேல் கைகளை வைத்து எதையாகிலும் காண்கிறாயா என்று கேட்டார். அதான் சொல்றாரு பாருங்க, எதையாகிலும் காண்கிறாயா அப்படின்னு கேட்கும் பொழுது அவன் சொல்றா பாருங்க 24 வசனத்துல, அவன் ஏறிட்டு பார்த்து நடக்கிற மனுஷரை மரங்களைப் போல் காண்கிறேன் என்றார். அப்ப இந்த இடத்துல அவர் பாருங்க, அவர் கண்கள்ல உமிழ்ந்து இந்த இடத்துல சுகமாக்குகிறத பார்க்கிறோம்.
அவன் கண்களில் உமிழ்ந்து அவன் மேல் கைகளை வைத்து எதையாகிலும் காண்கிறாயா என்று கேட்டார். அப்ப இந்த இடத்துல அவர் வந்து இங்கேயும் அவர் என்ன உமிழ் அது அவர் அப்பா நீ ஏதாவது பாக்குறியா அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, இப்பொழுது நான் நடக்கிற மனுஷரை, அங்க நடந்து போயிட்டு இருக்கிற மனுஷரை மரங்களை போல நான் காண்றேன், மரங்கள் போல தெரிகிறதுன்னு சொல்லுகிறார். 25ஆம் வசனத்துல பாருங்க, அப்படி கொஞ்சம் ஏதோ ஒண்ணு நடக்கிற மாதிரி தெரியுது, ஒரு மரம் நடக்கிற மாதிரி இருக்குதுன்ற மாதிரி அவருக்கு ஒரு காரியம் தென்படுகிறது. அப்ப 25ஆம் வசனத்தில் இப்படியாக சொல்லுகிறது, பின்பு அவர் மறுபடியும் அவன் கண்களின் மேல் கைகளை வைத்து அவனை ஏறிட்டு பார்க்கும்படி செய்தார். அப்பொழுது அவன் சொஸ்தமடைந்து யாவரையும் தெளிவாய் கண்டான். அல்லேலூயா. பாருங்க, முதல் முறை அவன் கண்களை உமிழ்ந்து இப்போ அவன் கண்களை தொட்டு இப்ப கேட்கிறாரு, நீ சுகமாயிட்டியா, பாக்குறையா, என்னத்த பாக்குற அப்படின்னு கேட்கும் போது நடக்கிற மனுஷன் நான் மரத்தை போல பாக்குறேங்கிறாப்புல. அதுக்கப்புறம் கேட்கிறாரு, மறுபடியும் என்ன பண்றாரு, அவன் கண்களை மேல் கை வைத்து அவனை ஏறிட்டு பார்க்கும்படி செய்தார். மறுபடியும் கண் மேல கையை வைத்து இப்ப நல்லா மேல பாரு அப்படிங்கிறாரு. பார்க்கும்போது அப்பொழுது அவன் சொஸ்தமடைந்து யாவரையும் தெளிவாய் கண்டான். முதல் மனுஷனை மரங்களை போல கண்டவன் மறுபடியுமாக அவர் தொட்டு அவர் சுகமாக்குகிறார். இப்பொழுது என்ன ஆகுது பாருங்க, அவன் இப்பொழுது தெளிவாய் சொஸ்தமடைந்து யாவரையும் தெளிவாய் கண்டான். இப்படிப்பட்ட அற்புதம் இங்கே நடக்கிறது. என் அன்புக்குரியவர்களே, கர்த்தர் ஒரு காரியத்தை செய்யறார் அப்படின்னாக்கா முதலாவது நம்ம என்ன பண்ணணும்னா விசுவாசத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். விசுவாசம் சும்மா வந்துடாது. தேவனுடைய வார்த்தைக்கு நாம் இடம் கொடுக்கணும், தேவனுடைய வார்த்தையை நம்பணும். நாம கடந்த நாட்கள்ல பார்த்தோம், எப்படி இல்லாதவைகள் இருக்கிறதாய் வரவழைக்கிறவர், எப்படி தேவனுடைய வார்த்தையினாலே, தேவனுடைய வசனத்தினாலே. அப்ப வார்த்தை உண்டாக்குகிறது, வார்த்தை கிரியை செய்கிறது, வார்த்தை சிருஷ்டிக்கிறது. அப்போ சாதாரணமா இது நடக்கிறது இல்ல. இது அன்றாட நம்முடைய வாழ்க்கை முறையாக மாறும் பொழுது அது நிச்சயமாக அசாதாரணமான காரியங்களை செய்கிறதா இருக்கிறது. இப்போ நாம் விடுதலையை பெற்றுக்கொள்ளணும்னா ஒரு தொடுதல் நமக்கு உண்டாகுது. ஒரு ஜப கூட்டத்துல கலந்து கொள்றோம், ஒரு கன்வென்ஷன்ல கலந்து கொள்றோம், ஒரு சர்ச் சர்வீஸ்ல நம்ம கலந்து கொள்றோம். அந்த இடத்துல தேவனுடைய தொடுதல், தேவனுடைய அசைவாடுதல், தேவனுடைய ஆளுகை நம்ம மேல உண்டானால் அதை நாம் என்ன பண்ணணும்? பற்றி பிடித்து கொள்ளணும். அதை விட்டு விடக்கூடாது. தேவன் அங்கே நமக்கு ஒரு விசுவாசத்தை என்ன பண்ணியிருக்கிறார்? தூண்டி இருக்கிறார், ஆரம்பித்திருக்கிறார். அப்போ அந்த சர்வீஸோடையோ அல்லது ஜப கூட்டத்தோடையோ அந்த கன்வென்ஷனோடையோ அதை விட்டுட்டோம்னா அதுல முழுமையா நாம் பெற்று அனுபவிப்பது ரொம்ப கடினம் பாருங்க. நிறைய பேர் அதான் சொல்றாங்க, நான் இப்படி போனேன் இந்த கூட்டத்துக்கு, அப்ப நல்லா இருந்துச்சு, ஆனா மறுபடியும் அது வந்துருச்சு அந்த பலவீனம். ஏன் அப்படின்னா அவங்க அந்த கூட்டத்தை விட்டுட்டு போனாங்க, அதுக்கப்புறம் அப்படிப்பட்டதான விசுவாச வார்த்தைகளை அவங்க கேள்விப்படவே இல்லை, அதுக்கு அவங்க நேரம் ஒதுக்கவே இல்லை, அதுக்கான காரியத்தை அவங்க முயற்சி பண்ணவே இல்லை. இப்போ எப்படி அவங்களுக்குள்ள விசுவாச விருத்தியாக முடியும்? அப்ப எப்படி அந்த தேவனுடைய அந்த தெய்வீக சுகத்தை எப்படி அவங்களுக்குள்ள முழுமையாக பெற்று அனுபவிக்க முடியும்? இன்னைக்கு நிறைய பேருடைய காரியங்கள் அதுதான். அப்போ தெய்வீக சுகத்தை பெறணும்னா தெளிவா அதை கேட்கணும். அப்ப ஏதோ ஒரு நிகழ்ச்சியை பார்த்துட்டோ ஒரு ஜெப கூட்டத்துல போயிட்டோ இதுக்கு மேல மருந்து மாத்திரையே தேவையில்லை, அல்லது இதெல்லாம் தூர தூக்கி போட்டுடலாம் அப்படின்ற முடிவுக்கு வரக்கு முன்னாடி முதலாவது நீங்கள் விசுவாசத்தை வளர்த்து கொள்ளுங்கள். வசனத்தின் மேல கவனத்தை வைங்க, வார்த்தையினால விடுதலை பெற்றுக் கொள்ளுங்க, வார்த்தையை சார்ந்து கொள்ளுங்க. இப்படி சார்ந்து கொள்ளும் பொழுது மாத்திரம்தானே அந்த விசுவாசத்துல நாம் வளர முடியும், விசுவாசத்துல பலப்பட முடியும், இப்போ அற்புதமாய் சுகத்தை நான் பெற்றுக்கொள்ள முடியும். அதுக்கு உதாரணமா தான் இந்த காரியங்களை எல்லாம் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்ப அன்புக்குரியவர்களே, ஒண்ணு நினைச்சுக்குங்க, தெய்வீக சுகத்தை பெற்றுக்கொள்வதற்கு விசுவாசம் ரொம்ப முக்கியம். அல்லேலூயா. இப்ப பாருங்க, இன்னைக்கு முதல் முறையாக நம்முடைய இந்திய தேசத்திலே சைனாவில தோன்றின அந்த HMPV என்கிற வைரஸ் ஆனது தொற்று கர்நாடக மாநிலத்திலே குழந்தைகள் மத்தியிலே காணப்படுகிறது என்று சொல்லி கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதனால அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எப்படி கொரோனா தொற்றிலிருந்து காப்பாற்றி கொள்ள எப்படி முகக்கவசம் அணிய வேண்டுமோ அதே போல கூட்டமான இடங்கள்ல இருக்கிறவங்க எல்லாரும் கம்பல்சரி என்ன பண்ணுங்க, முக கவசத்தை அணிங்கன்னு சொல்லி ஒரு அறிக்கை விடுத்திருக்கிறார்கள். சமீபத்திய செய்தி. அதே போல சென்னையிலும் கூட இந்த வைரஸ் வந்திருப்பதாக அண்மை தகவலை தெரிவிக்கிறாங்க. அண்மையில வந்த ஒரு தகவல். அப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அப்ப நமக்கு வெகு தொலைவில் இருந்து அந்த நுண்கிருமி வைரஸ் இப்ப நெருங்கி வந்துருச்சு. சோ இப்போ நாம எந்த காரியத்துல நாம நோக்கி போறது, என்ன முகக்கவசம் அணிஞ்சாலும் என்ன தடுப்பூசிகள் வந்தாலும், இதுவரைக்கும் தடுப்பூசி இல்லை, ஆனா இதுக்கு மேல தடுப்பூசிகளே வந்தாலும், ஆனால் நாம் தேவனுடைய வார்த்தையிலையும் தேவனுடைய வசனத்திலையும் கர்த்தருடைய அந்த சத்தியத்திலையும் நாம் தெய்வீக சுகத்திலையும் அதை தியானித்து அதை குறித்து வாசித்து அந்த விசுவாசத்திலே நாம் பலப்படும் பொழுது இப்படிப்பட்ட கொள்ளை நோய்கள், இப்படிப்பட்ட கண்ணுக்கு தெரியாத நுண்கிருமிகளால் வருகிற பாதிப்புகள், எந்த ஒரு சரீர பலவீனங்களும் நம்மை தாக்காதபடிக்கு கர்த்தருடைய பாதுகாப்பை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தருடைய முழுமையான விடுதலையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அல்லேலூயா. ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிற, இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற நீங்கள் எந்த பலவீனத்தோடு நீங்க போராடிட்டு இருக்கிறீங்க, எந்த பாடுகளோடு நீங்க போராடிட்டு இருக்கிறீங்க, எப்படிப்பட்ட காரியங்கள் உங்களுக்கு இருக்கிறதோ கவலையே படாதீங்க. கர்த்தருடைய வார்த்தைக்கு இடம் கொடுங்க, கர்த்தருடைய வசனத்துக்கு இடம் கொடுங்க, விசுவாசத்துல பலப்படுங்க. கர்த்தருடைய தெய்வீக சுகத்தை பெற்று அனுபவிப்பீர்கள் என்று நான் சொல்லுகிறேன். இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். எல்லாரும் கண்களை மூடி, மகா பரிசுத்தமுள்ள ஆண்டவரே, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த வேளையில கூட ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், அந்த தெய்வீக சுகத்தை குறித்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. இந்த விடுதலை நேரத்துல உண்மையாலுமே ஆண்டவரே, இதை கேட்கிற வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற, பலவீனத்தோடு போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்குள்ளேயும் கர்த்தருடைய சுகமளிக்கிற வல்லமை இறங்கி வருவதாக சொல்லுகிறோம். கர்த்தருடைய விடுதலை உண்டாவதாக சொல்லுகிறோம். கர்த்தருடைய அற்புதம் நடப்பதாக சொல்லுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளால பூரண சுகம் உண்டாவதாக ஆண்டவரே, உண்டாவதாக ஆண்டவரே. நாங்கள் இப்பொழுது சொல்லுகிறோம், கண்ணுல பிரச்சனை உள்ளவர்களுக்கு தெளிவான பார்வை உண்டாவதாக, பார்வை குறைபாடுகள் மாறுவதாக ஆண்டவரே, கண்ணுல இருக்கிற அலர்ஜிகள் சுகமாவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல சொல்லுகிறோம். தெளிவற்ற பார்வையில் இருக்கிறவங்களுக்கு பார்வை தெளிவு உண்டாவதாக சொல்லி நாங்கள் இப்பொழுது கட்டளையிடுகிறோம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. ஹல்லேலூயா. உச்சந்தலை முதல் உள்ளம் பாத வரைக்கும் சரீரத்துல கர்த்தருடைய வல்லமை கட்டவிழ்க்கப்படட்டும். ஆமேன். சுகமளிக்கிற வல்லமை கட்டவிழ்க்கப்படட்டும். யாரெல்லாம் ஆண்டவரே பொல்லாத அந்த வைரல் ஃபீவர்னால கஷ்டப்படுறாங்களோ, நிமோனியா போன்ற வியாதிகளால் கஷ்டப்படுறாங்களோ, கேன்சர் வியாதியினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ, இப்பொழுது அவங்களுக்குள்ள கர்த்தருடைய ஒரு சுகமளிக்கிற வல்லமை இறங்கி வருவதாக, அற்புத தொடுதல் உண்டாவதாக சொல்லுகிறோம். தேவனுடைய வார்த்தையின் மேல நம்பிக்கை உண்டாகட்டும். தேவனுடைய வசனத்தின் மேல விசுவாசம் உண்டாகட்டும். தேவ பலனை அவர்கள் பெற்றுக்கொள்வார்களாக. பலவீனத்தில் என் பலன் பூர்ணமாய் விளங்கும் என்று வேதம் சொல்லுகிறது போல ஆண்டவரே, உம்முடைய பலன் இந்த பலவீனத்தில் அவங்களுக்குள்ள பூர்ணமா விளங்கட்டும் என்று சொல்லி நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. இப்பொழுது அற்புத சுகம் உண்டாவதாக, ஜீவனுள்ள சாட்சிகளாய் ஒவ்வொருவரும் எழுப்புவீராக. இயேசு கிறிஸ்து என்ற நாமத்தினால சொல்லுகிறோம். கட்டிகள் கரைவதாக, இயேசுவின் நாமத்தில் சரீர பலவீனங்கள் மறைவதாக இயேசுவின் நாமத்துல நாங்கள் சொல்லுகிறோம் ஆண்டவரே. இப்பொழுது அற்புத சுகத்தை கொடுங்க ஆண்டவரே. எந்த பலவீனம் அளிக்கிற அபிஷேகம், கிறிஸ்துவின் சுகமளிக்க கிருபை இப்பொழுது கட்டவிழ்க்கப்படுவ சுகத்தை கொடுப்பீராக. இப்பொழுது அவங்க தெய்வீக சுகத்தை பெற்றுக் கொள்ளட்டும் ஆண்டவர். இனிமேல் மருந்து எடுக்க கூடாத அளவுக்கு, எடுக்க வேண்டாம் என்று சொல்லுகிற அளவுக்கு பரிபூர்ண ஆரோக்கியத்தை பெற்றுக் கொள்ளட்டும். இதை குறிச்ச ஒரு வெளிச்சம் உம்முடைய பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். இயேசு ஆண்டவரே, நீர் விடுதலை தருகிறவர், நீர் சுகமாக்குகிறவர், நீர் அற்புதங்களை செய்கிறவர் என்பதை ருசிக்கத்தக்கதாய், அவங்க உணரத்தக்கதாய் உம்முடைய சுகமளிக்கிற வல்லமையை பெற்று அனுபவிக்கும்படி கர்த்தர் செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால தொடுதல் உண்டாகட்டும் ஆண்டவரே. உம்முடைய ஆளுகை உண்டாகட்டும் ஆண்டவரே. அற்புத ஆண்டவரே, உம்முடைய அபிஷேகம் கட்டவிழ்க்கப்படட்டும் என்று சொல்லுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அதிசயங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே. யாருக்கும் நடந்திராத அற்புதம், யாரும் பெற்றுக்கொள்ளாத விதத்துல ஆண்டவரே அப்பா இப்பொழுது ஜெபிக்கிறவர்கள், வாஞ்சிக்கிறவர்கள், கேட்கிறவர்கள் பெற்றுக்கொள்ளும்படி இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது நாங்கள் சொல்லுகிறோம், அவர்கள் பெற்றுக்கொள்வார்களாக, பெற்றுக்கொள்வார்களாக. அசாதாரணமான தெய்வீக சுகத்தை பெற்றுக்கொள்ளட்டும், அசாதாரணமான தேவனுடைய தொடுதலை பெற்றுக்கொள்ளட்டும், பரிபூர்ண ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ளட்டும் இயேசுவின் நாமத்தினால. கர்த்தர் பலமாய் கிரியை செய்யும், கர்த்தர் வல்லமையாய் கிரியை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல சொல்லுகிறோம், ஒரு சுகமளிக்கிற வல்லமை, கர்த்தருடைய சுகமளிக்கிற வல்லமை அப்படியே ஆண்டவரே ஒரு நதி போல பாய்ந்து வரட்டும். கிறிஸ்துவுக்குள்ள அந்த சுகமளிக்கிற அபிஷேகம் ஒரு நதி போல பாய்ந்து ஆண்டவரே இருக்கிற இடங்களிலே தொடுவதாக, ஜனங்களாக, குடும்பங்களை தொடுவதாக, உம்முடைய தழும்புகளால சுகம் உண்டாவதாக சொல்லுகிறோம். பைபிள்ல வாசிக்கிற ஆண்டவரே, அவருடைய தழும்புகளால் சுகமானோம், குணமானோம் என்ற வார்த்தையின்படி இப்பொழுதே அந்த சுகத்தை பெற்றுக்கொள்ளட்டும், பெற்றுக்கொள்ளட்டும். இருக்கிற இடத்துல அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணுங்க, நன்றி சொல்லுங்க. இயேசு கிறிஸ்து தம்முடைய தழும்புகளால் நம்மை சுகமாக்கி இருக்கிறார். ஒரு வல்லமை தொட்டிருக்கிறது, தேவனுடைய சுகமளிக்கிற வல்லமை நம்மை தொட்டிருக்கிறது. உங்கள் பலவீனங்கள் மாறி இருக்கிறது. விசுவாசத்தோடு சொல்லுங்க, ஆமேன். ஸ்தோத்திரம் சொல்லுங்க, நன்றி என்று சொல்லுங்க, ஆமேன். இப்பொழுது இப்பொழுது நன்றி ஆண்டவரே, நீர் ஆண்டவரே ஸ்தோத்திரம், அந்த பலவீனங்களிலிருந்து நீ விடுதலையாக்கி இருக்கிறீர், சுகமாக்கி இருக்கிறீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த விசுவாசம் உங்களுக்குள் தொடங்கப்பட்டிருக்கிறது. இது முழுமையாய் ஆண்டவரே இன்னும் விருத்தியாக, இது இன்னும் இதுல வளர பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் சொல்லுகிறோம், இயேசுவின் நாமத்தில் சொல்லுகிறோம். அற்புதங்கள் நடந்ததுக்காக நன்றி, அதிசயம் நடந்ததுக்காக நன்றி. ஜீவனுள்ள சாட்சியா ஒவ்வொருத்தரையும் நீ மாற்றி கொண்டிருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் நீ பெரிய காரியங்களை செய்வீராக. ஹல்லேலூயா. எல்லா மகிமை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். என் அன்புக்குரியவர்களே, தொடர்ந்து இந்த விடுதலை நேரம் என்ற நிகழ்ச்சியில கலந்து கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளும் சொல்லப்படுகிற வசனங்கள், தியானிக்கிற வசனங்களை முடிந்தா நீங்க வேதாந்தத்தை எடுத்து தொடர்ந்து வாசிங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். எல்லாரும் கரங்களை உங்க உச்சம் தலைமையில வைத்து இப்ப சொல்லுங்க பார்ப்போம். அவருடைய தழும்புகளால் நான் குணமாக்கப்பட்டிருக்கிறேன். எந்த வியாதி என்னை மேற்கொள்ளுவதில்லை, எந்த சுகவீன பலவீனம் என்னை மேற்கொள்ள முடியாது. நான் பரிபூர்ண ஆரோக்கியத்தை பெற்றிருக்கிறேன். நான் கிறிஸ்துவின் வல்லமையை பெற்றிருக்கிறேன். ஆமென், ஹல்லேலூயா. நான் குணமாக்கப்பட்டிருக்கிறேன். நான் தெய்வீக சுகத்தை பெற்று கொண்டிருக்கிறேன். நான் தெய்வீக சுகத்தை விரும்புகிறேன். தெய்வீக சுகத்துல வாழ விரும்புகிறேன். ஆமென். Thank you Jesus. Amen. தொடர்ந்து இந்த வார்த்தைகளை சொல்லிக்கொண்டே இருங்க. வசனத்தை வாசித்து கொண்டே இருங்க. ஒரு நாள் விசுவாசத்தை விட்டுறாதீங்க. அற்பமா நினைச்சிடாதீங்க. சின்ன காரியம் தானே நினைக்காதீங்க. சிறு பலவீனமா இருந்தாலும் தேவனுடைய வார்த்தையை பிடித்து கொள்ளுங்கள். எண்ணங்கள் மாறிடும், சூழ்நிலை மாறிடும். ஆமென். கர்த்தர் உங்களுக்கு ஒரு புதிய விதத்துல அற்புத சுகத்தை கொடுப்பார். அவங்க மற்றவர்களோடு நம்ம கம்பேர் பண்ண வேண்டாம். அவங்களுக்கு இப்படி நடந்துச்சு அதனால எனக்கு இப்படி நடக்கணும் அப்படின்னா கிடையாது. தேவன் நமக்கென்று ஒரு புது வழியில கர்த்தர் அற்புதமா சுகத்தை கொடுப்பார். வார்த்தையை பிடித்து கொள்ளுங்க. இந்த வார்த்தையில முழுமையான விடுதலை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த வார்த்தையில பலப்படுங்க, விசுவாசத்துல விருத்தி அடையுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இந்த கலந்து கொண்ட யாவருக்கும் நன்றி செலுத்துகிற. தொடர்ந்து உங்கள் நண்பர்களுக்கு, பலவீனமாயிருக்கிற சகோதர சகோதரிக்கு இதை ஷேர் பண்ணுங்க. இந்த வார்த்தையை அவங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும், உங்களுக்கும் ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Thank you.